VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஆன்லைன் ஜோதிட வகுப்பு பற்றிய ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ ஜோதிடத்தை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் கற்றுக்கணும்னு விரும்புறீங்க, ஜோதிடத்தின் மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே நீங்கள் தாராளமாக வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். 7 மாத காலங்கள் கோர்ஸு. அதில் பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி, மற்ற திருமண பொருத்தம், மற்ற எல்லாமே வந்து அதில் வரும். ஜோதிட கணிதம், ஒரு ஜாதக நோட்டு எப்படி எழுதி தர்றது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து இந்த 7 மாதங்களில் வந்து உங்களுக்கு அடங்கும். நிறைய ஜாதகங்கள் போட்டு ஆய்வுகளும் வந்து உட்படுத்தப்படும். அதனால தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஸோ மொத்தத்தில் 7 மாதங்கள் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நல்ல ஜோசியர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். தாராளமாக நீங்கள் ஜோதிடம் பார்க்க முடியும். ஸோ இது 7 மாத கோர்ஸு. ஒரு மாதத்திற்கு 700 ரூபாய் மட்டுமே கட்டணம். உங்களுக்கு விருப்பம் இருக்கு ஜோதிடம் கற்றுக்கணும், 7 மாதத்தில் அதுவும் துல்லியமாக தெளிவாகவும் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. வீடியோனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் யோகக்காரகன் யார், செல்வந்தர் யோகம் எப்போது கொடுப்பார்? ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த மாதிரியான யோகக்காரகன் அப்படிங்கிற ஒரு கிரகம் கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படி கிடையாது. ஒரு சில ஜாதகங்களுக்கு தான் வந்து இந்த யோகக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இதுவும் ஒரு குடுப்பினை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த யோகக்காரகன் பொதுவாக அந்த ஜாதகருக்கு எத்தகைய யோகத்தை கொடுக்கின்றது? முதல்ல யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கிரகங்களின் இணைவு அப்படிங்கிறதான் வந்து யோகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இங்கேயும் வந்து ஒரு கிரகங்களினுடைய இணைவு பத்தி தான் நம்ம பேச போறோம். ஸோ இந்த யோகக்காரகன் கிடைச்ச ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகருக்கு அந்த யோகக்காரகன் யோகத்தை அளிக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு கண்டிஷன், அந்த யோகக்காரகனுடைய திசை நடக்க வேண்டும், அதனுடைய தசை வர வேண்டும். வந்தால்தான் வந்து ஆக்சுவலா வந்து உங்களுக்கு அந்த யோகக்காரகனுடைய முழு யோகத்தை பெற முடியும். சரி, அந்த யோகக்காரகன் தசை வருது, இருந்தாலும் நல்லது செய்யுமா, அந்த செல்வந்தர் யோகம் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த யோகக்காரகன் ரொம்ப வீக்கா இருக்கக்கூடாதே, ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ அப்ப அந்த ஜாதகத்துல யோகக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுற கிரகம் நல்ல ஸ்ட்ராங்கா இருந்து தசை நடத்தினால் கண்டிப்பாக வந்து அந்த செல்வந்தர் யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பா கொடுப்பார், ஏமாற்றவே ஏமாற்ற மாட்டார். சரி, இந்த யோகக்காரகனை ஒரு ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிப்பது?
ஏற்கனவே சொன்ன மாதிரி யோகம் அப்படின்னு சொன்னாலே கிரகங்களின் இணைவு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணைவு பற்றி தான் பேச போகிறோம். அதாவது ஒரு ஜாதகத்தில் திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள் சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து லக்னத்திற்கு 1, 5, 9 ஆகிய இடங்கள் திரிகோணஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கேந்திரஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி லக்னத்திற்கு 1, 4, 7, 10 ஆகிய 4 இடங்களை கேந்திரஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த திரிகோணஸ்தானாதிபதியும் கேந்திரஸ்தானாதிபதியும் ஒரே கிரகமாக வரணும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கிரகம் தான் அந்த ஜாதகத்திற்கு யோகக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 4 குடையவரும் 9 குடையவரும் ஒரே மாதிரியான கிரகம், அல்லது 4 குடையவரும் 5 குடையவரும் வந்து ஒரே மாதிரியான கிரகம், அல்லது 5 குடையவரும் 10 குடையவரும் வந்து ஒரே மாதிரியான கிரகம். இப்படியாக வந்து ஒரே கிரகமாக வரணும் திரிகோணஸ்தானாதிபதியும் கேந்திராதிபதியும். ஸோ அப்படி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் யோகக்காரகன். அந்த ஜாதகருக்கு யோகத்தை அளிக்கக்கூடிய கிரகமும் அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அப்படி எந்தெந்த ஜாதகங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ வர்ற ஒரு ஸ்லைடை பாருங்க. இதுல ரிஷப லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், துலா லக்னம், மகர லக்னம் மற்றும் கும்ப லக்னம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான லக்னங்களுக்கு மட்டும்தான், இந்த மாதிரியான லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த யோகக்காரகன் அப்படிங்கிற ஒரு குடிப்பினை அப்படிங்கிறது வந்து உண்டு. சரியா? அதன்படி பார்த்தால் ரிஷப லக்னத்துக்கு இப்போ வர்ற ஸ்லைட்ல பாருங்க. ரிஷப லக்னத்திற்கு சனி, ரிஷப லக்னத்திற்கு பாருங்க 9 10 குடையவர், 9 திரிகோணஸ்தானம், 10 கேந்திரஸ்தானம். ஸோ ரெண்டு இதுக்குமே பார்த்தீங்கன்னா சனி வருகிறார். கடக லக்னம், கடக லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா 5 குடையவரும் 10 குடையவரும் செவ்வாயா வர்றார். அதே மாதிரி சிம்ம லக்னத்திற்கு வந்து 4 குடையவரும் 9 குடையவரும் வந்து செவ்வாயாக வருகிறார். துலா லக்னத்திற்கு 4 குடையவரும் 5 குடையவரும் பார்த்தீங்கன்னா சனியாக வருகிறார். மகர லக்னத்திற்கு சுக்கிரன் பாருங்க, 5 குடையவரும் ஆக வருகிறார், 10 குடையவரும் ஆகிற வருகிறார். ஸோ 5 குடைய திரிகோணஸ்தானாதிபதி, 10 குடைய கேந்திரஸ்தானாதிபதி. ஸோ ஒரே கிரகம் சுக்கிரன். அதே மாதிரி கும்ப லக்னம் 4 குடையவரும் 9 குடையவரும் சுக்கிரனாக வருகிறார். ஸோ ஆக மொத்தம் இந்த 6 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே இந்த யோகக்காரகன் அப்படிங்கிற ஒரு அதிர்ஷ்டம் உண்டு, அந்த ஒரு குடிப்பினை உண்டு. இந்த 6 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த யோகக்காரகன் நல்ல பலத்தோடு இருந்து அவருடைய திசையும் நடக்க வேண்டும். நடந்தால் நல்லதொரு யோகத்தை கொடுப்பார். சரி, யோகக்காரகன் யார் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்துல யார் அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த டேட்டாவை வச்சு ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம். அவரை ஆக்டிவேட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா தாராளமாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். அவருடைய தசை வராமலேயே, அவருடைய தசை இல்லாமலேயே நீங்க தாராளமா அவரை ஆக்டிவேட் பண்ண முடியும்.
எப்படி அப்படின்னா, இதுல வர்ற கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மூன்றே மூன்று கிரகங்கள் தான், செவ்வாய், சுக்கிரன், சனி. ஸோ யாருக்கு எந்த கிரகம் வந்து யோகக்காரகனாக வருகிறதோ, இந்த வர்ற ஸ்லைட்ல பாருங்க, செவ்வாய் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு உகந்த நிறம் வந்து சிவப்பு. சுக்கிரனுக்கான நிறம் அப்படிங்கிறது ஐவரி. ஐவரி அப்படின்னு சொன்னா இந்த டல் ஒயிட், ஹாஃப் ஒயிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெள்ளை கலர்லயே கொஞ்சம் டல்லானது, அதுதான் ஐவரி கலர் அப்படிம்பாங்க. சனியனுடைய நிறமான கருப்பு. ஸோ இதுல யார் உங்களுக்கு உங்க ஜாதகத்திற்கு யோகக்காரகனாக வருகிறாரோ அவருடைய நிறத்தை நீங்கள் அதிகம் உபயோகப்படுத்தும் பொழுது அந்த யோகக்காரனை நீங்க கண்டிப்பாக ஆக்டிவேட் செய்ய முடியும். ஸோ ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒரு நிறம் உண்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கு சிவப்பு, சுக்கிரனுக்கு ஐவரி, சனிக்கு கருப்பு. ஸோ உங்களுக்கு யோகக்காரகனாக சனி வருகிறார் அப்படின்னா கருப்பை தாராளமாக யூஸ் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு யோகமே. ஸோ செவ்வாய் வருது அப்படின்னா சிவப்பை யூஸ் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு யோகமே. சுக்கிரன் வருதுன்னா ஐவரி கலர்ஸை வந்து யூஸ் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப யோகமானதாக இருக்கும். ஸோ யோகக்காரகன் அப்படின்னு சொல்றது உங்க ஜாதகத்துக்கு நீங்க கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை இந்த கலர்கள் மூலமாக வந்து நீங்க நிறைய ஆக்டிவேட் பண்ண முடியும். கலர் அப்படிங்கிறது வந்து நீங்க ட்ரெஸ்ல மட்டும் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. டே டு டே லைஃப்ல என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்றீங்களோ, எங்கெங்க உங்களால யூஸ் பண்ண முடியுமோ அப்படிங்கிற இடத்துல நீங்க தாராளமாக வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ண பண்ண வந்து உங்களுக்கு மேன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். இதுல ஒன்றும் உங்களுக்கு செலவெல்லாம் கிடையாது, பெரிய பரிகாரம்லாம் கிடையாது, பரிகாரம் செலவு அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஸோ அன்றாட நீங்க வாங்குற பொருட்கள்லாம் அந்த மாதிரி கலர்ஸ் வந்து மாற்றி வாங்க போறீங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ அதனால வந்து உங்களுக்கு இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த யோகக்காரகனை கண்டிப்பாக வந்து ஆக்டிவேட் செய்ய முடியும். அதே மாதிரி செல்வந்தர் யோகம் கண்டிப்பாக உங்களால் பெற முடியும். சரியா? இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே உங்களுக்கு தேவையான கமெண்ட்ஸ் என்னவோ இந்த வீடியோ பற்றினது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.